என்னக்கா பிள்ளையெல்லாம் வீட்டுல இல்லையாக்கா? வீடே அமைதியா இருக்கு. ஆமா லட்சுமி, சித்தியா இருக்க வீட்டுக்கு போயிருக்கு. போயிட்டு நாளைக்கு தான் வராவலாம். ரெண்டு நாள் லீவு, அதனால அங்க போயிருக்காவ. ஆ ஆ சரி சரிக்கா. பிள்ளை வீட்டில் எல்லா துணையும் அமைதியாக தான் இருக்கு பத்தியெல்லாம். வீட்டில் இருந்தாலும் அது எப்பவும் ஒரு சத்தமா இருக்கும். ஏதோ இல்லாதோடனே ஒரு மாதிரி இருக்கு. ஆமா லட்சுமி, என்னத்த சொல்ல, வீட்டில் இருந்து ஆயிரத்தெட்டு சண்டையாவது நிமிஷத்துக்கு நிமிஷம் போட்டுக்கிட்டு இருப்பாளுவ. இப்ப வீடே அமைதியா இருக்கு பாரு. சரிக்கா, மரும பிள்ளைய காணல, அவ எங்க? அவாவி அம்மைக்கு வீட்டுக்கு போனா பாரு, சொல்ல மறந்தே போச்சு. உன் மைனியர் அங்க போயிருக்கான்ல சொன்னாங்க. என்னக்கா சொல்றியா, பார்வதி போயிருக்காளா? ஐயோ பாவக்கா பார்வதி, உங்க அண்ணி என்னதான் திட்டுச்சோ என்னமோ. ஏதாவது சொல்லுவாவ எடுப்பாவனே. பூங்கொடி அங்கதானமா நிக்கியா, அவ பாத்துப்பா. பார்வதி போனேன்னு சொல்லிட்டு தான் இருந்தா, ஆனா அங்க போயிட்டான்னு எனக்கு தெரியாது பாத்துக்கிடுங்க. ஐயோ பாவம் போல இருப்பா பாத்துடுங்க. யார் என்ன சொன்னாலும் மாறி கூட பேச மாட்டா. எங்க மைனியார் ஒன்றும் சொல்லாது. அப்படியே சொன்னாலும் அண்ணனும் வீட்டில் தானே இருக்கான், பூங்கொடியும் வீட்டில் இருக்கா. அதை மீறி என்னத்த சொல்லிடுவாவ. நீ எல்லாம் அதை நினைச்சு வருத்தப்படாத லட்சுமி. ம் சரிக்கா. வர வழியில மூணு ரூபா வேலைக்கு போறாளுவ பார்த்தேன். இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்ச பிறகுதான் இங்கெல்லாம் வர்றது ரொம்பவே கம்மியாயிட்டு. இல்லைன்னா வசந்தி மூணு நேரமாவது அக்கா குழம்பு கொடுங்க கொஞ்சம் சோறு கொடுங்கன்னு வருவா. இப்ப பாவம் வரத்தே இல்லை பாரு. யாரு வசந்தியா? நல்லா சொன்னீங்க போவாங்க. மத்தியானம் சோறொன்னும் வைக்கல போல. ராணியக்கா ராணியக்கான்னு எங்களை வந்து கூப்பிட்டுட்டு கிடந்தா உங்களுக்கு கேட்கலையா? கூப்பிட்டாளா? எனக்கு கேட்கல லட்சுமி. கேட்டதுல நான் கூப்பிட்டு கொடுத்துருப்பேனே. வந்தாக்கா என்கிட்ட. நான் வந்து இன்னைக்கு பிள்ளைகள் வேற லீவ் இல்லையாக்கா, இருந்து ஸ்கூலுக்கு போனோன்னா இருந்தாலும் நான் காலையில் ஏதாவது சமைச்சு எடுத்து வச்சிருப்பேன். பிள்ளைகளுக்கு லீவுன்னு சொன்னதால நானும் ஒன்றுமே சமைக்கலை பார்த்துக்கிடுங்க. ஏதாவது இருக்கான்னு கேட்டா நான் இல்லை இல்லை இனிதான் சமைக்கணும்னு சொன்னேன். என்ன நினைச்சாலோ என்னமோ. இல்லையா அப்படியா? என்கிட்ட கேட்டால் நான் கொடுத்துருப்பேனே. இந்த சாப்பாட்டுக்கு மதியம் என்ன பண்றான்னு தெரியலையே. யாரு வாய் இல்லாத பிள்ளைதான் பழச்சிக்க முடியாது. அவளுக்கு நல்லா வாய் உண்டு. அவ அவளை பசிக்கு ஏட்டே வாங்கியா தின்னுவா. நீங்க அவளை சொல்ல வருத்தப்படாதுங்க. ரணிகா ரணிகா இவ ஏன் வரா? ஆ வாக்கிதா.
வா கீதா வா. என்ன கீதா இவ்வளோ தூரம் வந்திருக்கா, என்னம்மா? ஒன்றும் இல்லை ராணியக்கா, சும்மாதான் உங்ககிட்ட பேசியே நிறைய நாள் ஆன மாதிரி இருந்துச்சு, அதான் சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன். உட்காரு கீதா. என்ன கீதா, உங்க அம்மைக்கு வீட்டுக்கு போயிருந்தா எப்ப வந்தா? நேற்று சாயங்காலம் தாக்கா வந்தேன். ஓ அப்படியாம்மா, நீ உங்க அம்மையை வீட்டுக்கு போன எனக்கு தெரியாது. நீ அணக்கமே இல்லாம இருக்கா பாரு. நானா அவள்கிட்ட தான் நினைப்பேன், என்ன தேவை கீதாவை காணலே எடுக்கலேன்னு. அம்மா கேட்டுக்கா இருந்தா? ஆமாக்கா. லட்சுமிக்கா, உங்க மைனியாரு அவங்க பிள்ளைய பார்க்க போச்சு, நாங்க பார்த்து பார்த்துக்கிடுங்க சொன்னாங்களா? இல்ல கீதா சொல்லல. நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசினாதான் தெரியும், நான் என்ன பேசவும் இல்லை பாரு. ம் அப்படியாக்கா. என்ன கீதா ஏதோ கேட்க வந்த மாதிரி யோசிச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்கா, என்னது? ஒன்றும் இல்லைக்கா, அது அவங்க மூணு பேர் காண ஏங்க எப்பவும் மூணு பேர் சேர்ந்து தான் வருவாங்க எடுப்பாங்க, நீங்க அஞ்சு பேர் மட்டும் தான் இருந்து பேசுவீங்க. எங்க இப்ப அவங்கள காணல? அவங்கன்னா யாரும்மா, எங்க வீட்டுக்காரரைய கேக்குறியா? அவங்க இல்ல இல்லக்கா, அதான் சின்ன பொண்ணு உமா வசந்தி அக்கா யாரையும் காணலையே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அவங்க வேலைக்கு போறாங்க இல்லையம்மா, அங்க கிளம்பியிருப்பாங்க. ஓ அப்படியாக்கா, வேலைக்கு போறாங்களோ? ம் என்ன வேலையோக்கா, ஏதோ தெரியுமா? என்ன வேலை யாது வேலைன்னு தெரியலம்மா, அவங்க போறாங்க அவ்வளோதான் தெரியும். நாங்களும் அதை பத்தி கேட்டுக்கல. இல்லக்கா நல்ல வேலை என்னன்னு இருந்துச்சுன்னா எனக்கும் போலான்னு தான், அதனால தான் கேட்குறேன்க்கா. ரியலி கீதா, தெரிஞ்சுன்னா சொல்லேனுமா? ம் சரிக்கா, சரி நான் பின்ன வாரேன்க்கா. சரி சரிப்பா. ம் இவங்க கிட்ட கேட்டாலும் அது தெரியும்னு நினைச்சேன், இவங்களுக்கும் தெரியல இல்லையா சொல்றாங்க. ம் என்ன பேசாம அவளோட ஃபாலோ பண்ணி தான் கண்டுபிடிக்கணும் போல இருக்கு. ஏக்கா அவங்க நூறு நாள் வேலைக்கு தான் போறாங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஏன் சொல்லல? நான் ஏம்மா சொல்லணும், அன்னைக்கு சின்ன பொண்ணு சொல்லும்போது சொன்னா, ஏக்கா நாங்கள் இந்த வேலைக்கு போகிறோம், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க எடுக்காதீங்கன்னு. நம்ம ஏன் அப்புறம் சொல்லணும்? ஓ அப்படியாக்கா, சொன்னாலும் எனக்கு தெரியாது பாருங்க, அதனால தான் கேட்டேன். அவங்களுக்கா தெரிஞ்சா தெரியட்டு, நம்ம ஏன் சொல்லணும் லட்சுமி, நீ ஏன் சொல்ல? ஆமாக்கா அது என்னமோ கரெக்டு தான். அப்புறம் யாரு சொன்னா இவா சொன்னான்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் நாத்திட்டு தெரியவாளுவ, தேவையா நமக்கு? அதானே இருக்க பிரச்சனையே நமக்கு தலைக்கு மேல இருக்கு, இதுல இவிய பிரச்சனை நம்ம எதுக்கு? ம் ஆமாக்கா அது என்னமோ சரிதான். நம்ம ஏதாவது சொல்லதுக்கு இவ்வளோ அதை கேட்டுட்டு இவ்வளோ நாளாட்டு சொல்லிட்டு தெரிஞ்சாலும்னா அவ மூணு பேரும் நம்மகிட்ட சண்டைக்கு வந்துருவாளுவ. அதனால தான் லட்சுமி தெரியாதுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு பாத்தியா? ம் ஆமா. என்னக்கா மருமகளோட கிளம்பிட்டாளா வேலைக்கு, நீங்க மட்டும் இருந்தாக்குல இருக்கிறிய? ம் ஆமாம்மா, என் மருமகளும் கரெக்டா எட்டரை எட்டே முக்கால் ஷார்ப்பாக கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா சேர்ந்த புதுசு பத்தியா, வேலையை விட்டு தூக்கிட கூடாது இல்லையா, அதனால கரெக்ட் டைமுக்கு கரெக்டா போயிடுவாங்கம்மா. ஓ அப்படியாக்கா, ம் என் வீட்லேயும் ஒன்று படிச்சுக்கிட்டு சும்மா தான் இருக்கு. வேற இடக்கெல்லாம் போகலாம் இல்லையாக்கா? சொன்னா கேட்கவா செய்து? வீட்டில இருந்து எப்பவும் ஃபோனை பாக்கியது, இல்லைன்னா செல்லை பாக்கியது.
என்னத்தக்கா உளறிய? போனும் செல்லும் ஒண்ணுதானே?
அட ஆமாம், அவளோட கூட சேர்ந்துருந்தா நான் சீக்கிரத்தில் குழப்பவதி ஆயிடுவேன் மட்டும் எனக்கு நல்லா தோணுது. டிவியில் மூழ்கி கிடைக்கியா, அதை விட்டா செல்லில் என்னது என்ன என்ன புக்கு ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கில் கிடைக்கியா, அதை விட்டா என்னது இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் கடந்து ஒரே ரீல்ஸ் பார்த்து கை கொட்டி சிரிக்கியா.
ம் இருந்தா என் மருமகள மாதிரி இருக்கணும். நாலு ரூபாய் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக காலையிலே எழும்பி சமையல் எல்லாம் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகும். அதான் என் மருமவா. என் மருமக ரெண்டும் தங்க கட்டியாகும்.
என்னக்கா சொல்றிய? ம் ஆனால் நீங்கள் இங்கே வீட்டுக்கு வர முன்னாடி வீடு வீடா போய் கதை பேசியது, எடிக்கிறது, சிரிக்கிறது, வீடு வீடா போய் வாங்கி தின்னியது, இந்த மாதிரி தான் தெரிஞ்சா உங்க மூத்த மருமவா.
ஆ அவ அது அந்த நேரம் அப்படிதான் தெரிஞ்சிருக்கியா. ஆனா இப்ப நான் வந்து எல்லாத்தையும் மாத்திட்டேன் இல்லையா? என் மருமவா இப்ப டெய்லி வீட்லயே சமைக்க. ஒரு வீட்டுல போய் குழம்பு வாங்கியாளா? நீ கேள்விப்பட்டிருப்பியா சொல்ல?
இல்லை இல்லை, நீங்கள் வந்த பிறகு கொஞ்சம் குறவு தான். நீங்கள் ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லையா? மாமியாரை பார்த்து ஒரு பயம் இருக்கணும் இல்லையா? மாமியார்னா தனி கெத்து வேணும் இல்லையாக்கா? நீங்கள் இதை மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எல்லா வீட்டுலயும் மருமக மாதிரி என்ன சொல்லுவாங்க? நீ கொஞ்ச நாள் மாமியாரை பாரு, நீ கொஞ்ச நாள் பாருன்னு தானே சொல்லுவாங்க. ஆனா இங்க அந்த பிரச்சனையே கிடையாது. நான் பாக்கியேன் நான் பாக்கியேன்னு அவங்களுக்குள்ளேயே மாறி மாறி சண்டையா தெரியும்.
ஆ அப்படியா? ஏன் அப்படியோ? மாறி மாறி பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லி அழுவேன்னு சொல்றியே?
ஆமாம்மா, அவ்வளோ சண்டை. ஏன்னா என் ரெண்டு மருமகளுக்கு என் மேல ரொம்ப பாசமாகும். தாங்கியவ.
என்ன இந்த கிழவி இப்படி சொல்லுது? இதை சொல்லி இதை நம்பலாமா இல்லை சும்மா ரீல் விடுதான்னு தெரியலையே.
என்ன யோசிச்சுட்டு?
ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நீங்க ரொம்பவே கொடுத்து வச்சவியதான். உங்க மருமகளும் உங்களை இப்படி பார்த்துக்கிடியாளே, இதுக்கே ஒரு குடுப்பினை இருக்கணும் தெரியுமா?
அட நீ வேற. இப்ப கூட கிளம்பும்போது வசந்தி ஒரு கப்பு பாதாம் பாலை கொண்டு வச்சுட்டு எத்த ஏதோ குடிங்கத்தே குடிங்கத்தேன்னு ஒரே டார்ச்சரு. இவ டார்ச்சர் தாங்க முடியாம மட்டும் வாங்கி குடிச்சிட்டேன். குடிச்சுக்கிட்டு வாயை தொடச்சிக்கிட்டு வெளியே வரேன். நீ யார் சின்ன மருமோ உமா ஒரு கப்பு பிஸ்தா ஜூஸ் வச்சுக்கிட்டு எத்தையோ உங்க உடம்புக்கு ஹெல்த்தா இருக்கணும் எத்தையே குடிங்க குடிங்கன்னு ஒரே டார்ச்சர் அம்மா.
என்னக்கா சொல்றிய? அப்படியா?
அட ஆமா, இதெல்லாம் நான் வெளியே சொன்னா கண்ணு பற்ற எடுத்துறேன் நான் வெளியே விடுறது கிடையாது பத்துக்க. ஏன்னா அப்படி தாங்கு தாங்கு தாங்கியாலுமா.
இன்னைக்கு பேய்கிட்டு என் வீட்லயே ஒருத்தி இருக்கியா, ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி எடுத்து தான்னு சொன்னா கூட தரமாட்டா. ஆனா உங்களுக்கு பத்தியெல்லாம் உங்க மருமகளும் பாதாமும் பிஸ்தாமும் மாலியா மாறி மாறி தரவ.
ஆமா நல்லா தாராவமா.
இன்னைக்கு என் வீட்டில் உள்ளவளுக்கு கொடுக்குற கொடையில அவ எனக்கு எல்லாமே வாங்கி தருவா பாருங்கக்கா. இருந்தா உங்க மருமகள மாதிரி இருக்கணும்.
எம்மா வா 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 வா. சரிக்கா, நான் அப்ப நீங்க சாயங்காலம் நம்ம அப்புறம் பேசலாம்.
சரி சரி வாரேன்.
பாட்டி மக்களே உட்காரு.
உட்காருதெல்லாம் இருக்கட்டு. எங்க உன் அருமை மருமகள் ஏன் காணல?
ரெண்டு தடவை பெரியவ நீ என்ன சொல்லாம கொண்டு வந்தியா?
பேங்குக்கு வந்த ஒரு விஷயமா, அதான் இப்படி இங்க வந்துகிட்டு சாப்பிட்டுட்டு போலான்னு வந்தேன். ம், அவ்வளோ
அதான் சொன்னேன், இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் வேலை பிரிக்காளவ நீ.
வேலைக்கு போறாளா?
இது அன்னைக்கு போன்ல சொன்னேன் இல்லையா, உனக்கு காதுல போய் இன்னும் கேட்கலையா என்ன?
நிஜமா கேட்கலம்மா. எங்க வேலைக்கு போறாள்வ, எப்ப போறாள்வ, என்ன வேலைக்கு போறாள்வ, என்ன போறாள்வ, எவ்வளவு சம்பளம் சொல்லுங்க.
ஏ எல்லாம் ஒரே நேரம் படபடா சொல்றேன் கேட்டா என்ன சொல்லுது? வேலைக்கு போறாளுவ, உனக்கு நான் கேட்டு வச்சிருக்கேன், ரெடி ஆச்சுன்னா உன்னையும் கூட்டிட்டு போவாளுவ, சரியா? என்ன சொல்றீங்க? நிஜமாவா? நீ வேலை கூட்டி நீ இனி நிறைய சம்பாதிக்கலாம் பாரு. இனி உன் காட்டுலயும் பண மழையாதான் போகுது. போட்டுனா சரிதான். சரி, ஏதாவது ஜூஸ் கீஸ் ஏதாவது போட்டு தாங்க. அடிக்கடி இருந்து வந்திருக்கேன். ம் மக்களே இரு, அஞ்சே நிமிஷத்துல உனக்கு ஜூஸ் போட்டு தரேன்.
ம் சரிம்மா.
ம், வேலைக்கு போறாங்களா? என்ன போறாங்க இப்போ? ம், நம்ம கேட்டுட்டு போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.